Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது தமிழ் மாதமானது முடிய இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ரெண்டாவது தமிழ் மாதம் முடிந்து அடுத்த மூணாவது தமிழ் மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. என்னைக்குன்னா ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி. அன்னைக்கு ஸ்டார்ட் ஆன தமிழ் மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கிரகநிலைகள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் என்ன நடக்க போகுதுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி ஆனி மாதத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிதுனத்தில் தான் பயணம் செய்ய போகிறாரு. உங்களோட ஜென்ம ராசியில தான் சூரியன் வர இருக்கிறாரு. சூரியன் உங்கள் ஜென்ம ராசியில் வர்றதுனாலேயே உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது. ஆமை போல நகர்ந்து வெற்றியை வந்து நீங்கள் காண போகிறீங்க. ஆக்சுவலி உங்களோட லைஃப்பில் இந்த கிரகம் மட்டும் இல்லை, மற்ற கிரகங்களும் எந்த மாதிரி எந்த ராசியில் அமைஞ்சிருக்குதோ அதற்கேற்ப உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி ஆனி மாத ராசி பலன் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நடந்து பல ஆபத்துக்கள்ல இருந்து தப்பிக்கலாம். ஸோ ஆனி மாத ராசி பலனை நீங்கள் தெரிஞ்சு பயனடைகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஆனி மாதத்துக்குன்னு சில சிறப்புகள் வந்து இருக்குது. ஆனி மாதங்கிறது சாதாரண மாதம் கிடையாது. ஆன்மீக ரீதியாக மிகவும் முக்கியமான மாதம் என்று ஆனி மாதத்தை சொல்லலாம். ஆனி மாதத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான அந்த ஆன்மீக சிறப்புகளை வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு கிரகநிலைகளால் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். வாங்க ஆன்மீக ரீதியான முக்கியமான சிறப்பு விசேஷங்களை வந்து பார்க்கலாம். மிதுன மாதம் என அழைக்கப்படக்கூடிய ஆனி மாதம் ஞாயிற்றுக்கிழமை இந்த வருடம் பிறக்குது. ஆனி மாதத்தில் பல முக்கிய விசேஷ தினங்களும் முகூர்த்த நாட்களும் இருக்குது. ஆனி திருமஞ்சனம் எனப்படக்கூடிய திருவிழா சிவ ஆலயங்களில் சிறப்பாக நடைபெறும். நடராஜருக்கு மகா அபிஷேகம் நடைபெறும். காரைக்காலில் ஆனி மாத பௌர்ணமியொட்டி மாங்கனி திருவிழா நடைபெறும். பல்வேறு சிறப்புகள் கொண்ட ஆனி மாதத்தில் இந்த மாதிரி நிறைய முக்கியமான நாட்கள், விசேஷ நாட்கள் இருக்குது. அதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உத்தராயண புண்ணிய காலத்தின் கடைசி மாதமாக திகழ்வது ஆனி. இந்த மாதம் தேவர்களுக்கு மாலை பொழுது என்று சாஸ்திரத்தில் குறிப்பிடப்படுது. இளவேநீர் கால தொடக்கம் என்பதால் இதமான காற்று வீசி வெப்பத்தை தணிக்கிறது. மகாவிஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்து பூமியை மீட்டு கொண்டு வந்தது இந்த ஆனி மாதத்துல தான். அதே போல் ஆடி மாத உத்தர நட்சத்திரத்தில் சிவ ஆலயங்களில் சிவபெருமானுக்கு ஆணி திருமஞ்சனமானது சாத்தப்படுகிறது. அப்புறம் ஆணி மாதத்தில் வரக்கூடிய கேட்டை நட்சத்திரத்தில் ஸ்ரீரங்கத்தில் பெருமாளுக்கு சேஷ்ட அபிஷேகம் செய்யப்படுது. ஆணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்று திருச்சி உறையூரில் மேற்கூரை இல்லாமல் எழுந்திருக்கக்கூடிய வெக்காளி அம்மனுக்கு பக்தர்கள் கூட கூடையாக மாம்பழத்தை கொட்டி அபிஷேகம் செய்வாங்க. அப்புறம் வாழையடி வாழையாக தலைத்து சிறக்க வேண்டும் என்பதற்காக திருச்சி மலைக்கோட்டை தாயுமானவர் ஆலயத்தில் பக்தர்கள் வாழைப்பழத்தாரர்களை காணிக்கையாக படைப்பாங்க. இப்படி ஆணி மாதத்தில் நிறைய முக்கியமான ஆன்மீக நாட்கள் இருக்குது. இதில் என்னென்ன நாட்கள் இன்னும் விசேஷங்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஆணியில் சிவராத்திரி, சபரிமலையுடைய நடை திறப்பு, அமாவாசை, தந்தையர் தினம், அப்புறம் நடராஜருக்கு ஆணி திருமஞ்சனம், திருமலஞ்சேலி தீர்த்தவாரி, காரைக்கால் மாங்கனி திருவிழா, ஆணி பௌர்ணமி வியாச பூஜை, காஞ்சி காமாட்சியம்மன் வியாச பூஜை, திருவண்ணாமலையில் ஸ்ரீ மாணிக்கவாசகர் உற்சவம், திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் அயனோற்சவ திவ்ய தருணம், ஸ்ரீரங்கத்துடைய சேஷ்ட அபிஷேகம். இந்த மாதிரி ஆணி மாதத்தில் நிறைய சிறப்பு நாட்கள் இருக்குது. ஆன்மீக ரீதியாக மட்டும் கிடையாதுங்க, நிறைய சுபமுகூர்த்தமான நாட்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆணியில் இருக்குது. அதனால் ஆணி மாதம் ரொம்பவே சக்தி வாய்ந்த மாதம் என்று சொல்லலாம். இப்போ இந்த ஆணி மாதத்துடைய ராசி பலனை உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ணுறேன். உங்கள் ராசிக்கு ஆணி மாத பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி எந்த நேரமும் எதிர்காலத்தை பற்றியே சிந்திக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஆணி மாதத்தில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் புதன் உங்கள் ராசியிலே சஞ்சரிப்பது யோகம் என்று சொல்லலாம். மேலும் அவரோடு சூரியனும் சுக்கிரனும் இணைந்திருப்பதால் புதத்திய யோகமும் புத சுக்கிர யோகமும் ஏற்படுகிறது. எனவே பொருளாதார நிலை திருப்திகரமாக இனி உங்களுக்கு ஆணி மாதம் இருக்கும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு முன்னேற்றங்கள் உண்டாகும். இல்லம் தேடி நல்ல தாள்கள் வரலாம். மெயினாக சுப செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கலாம். அதனால் செலவு பண்ண தயாராக இருங்க. அப்புறம் ஆணி மாதம் ஐந்தாம் தேதி கும்ப ராசியில் சனி வக்ரம் பெறுறாரு. உங்கள் ராசிக்கு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அவர் வக்ரம் பெறும்பொழுது நன்மை தீமை இரண்டுமே கலந்தே உங்களுக்கு நடைபெறும். அப்புறம் அஷ்டாதிபதி வக்ரம் பெறுறதுனால இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். ஆரோக்கியத்தில் இருந்த தொல்லைகள் உங்களுக்கு அகலும். அதே நேரம் பாகிஸ்தானத்திற்கு அதிபதியாக சனி விளங்குறதுனால பிள்ளைகளும் பெற்றோராலும் சில பிரச்சனைகள் வரக்கூடும். அவங்க விஷயத்துல கவனமாக இருக்கிறது நல்லது. பாக பிரிவினைகள் இழுபறி நிலையில இருக்கோ. பாக பிரிவினைகள் அதை இழுபறி நிலையிலே விட்டுருங்க, அதில் எதையும் கை வைக்காதீங்க. பூர்வீக சொத்துக்களால் அண்ணன் தம்பிகளுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படும். அதுக்காக தான் அப்படியே விடுங்கிறத சொல்கிறேன். சனினால இந்த மாதிரியான ரிஸ்க் இருக்கு, பார்த்து நடந்துக்குங்க.
அப்புறம் ஆணி பன்னிரெண்டாம் தேதி கடகராசிக்கு புதன் செல்றாரு. ராசிநாதன் தனஸ்தானத்துக்கு வருவது நல்ல நேரமாக சொல்லப்படுது. தனவரவு இனி தாராளமாக ஆணி மாதம் வந்து சேரும். நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்க முடியும். குடும்ப ஒற்றுமை உங்களுக்கு பலப்படும். கூட்டு முயற்சிகளில் இருந்து விலகி தனித்து இயங்க முற்படுவீங்க. அதே சமயம் குடுக்கல் வாங்கல்கள் உங்களுக்கு ஒழுங்காகும். பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு வருவதற்கு அறிகுறிகள் உங்களுக்கு தென்படும். பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். ஸோ இந்த கிரகம் இந்த மாதிரி சேர்றதுனால இதனால் உங்களுக்கு இந்த மாதிரி பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் ஆணி இருபத்தி மூணாம் தேதி கடக ராசிக்கு சுக்கிரன் செல்றாரு. விரையதிபதி சுக்கிரன் வந்து தனஸ்தானத்திற்கு செல்லும்போது விரத்திற்கேற்ற வருமானம் உண்டாகும். எந்த வேலையையும் பணத்தை வைத்து கொண்டு செய்ய இயலாது. காரியத்தை தொடங்கிவிட்டால் பணப்புழக்கம் தானாக வந்து சேரும். இக்காலத்தில் பெண் பிள்ளைகளுடைய சுப சடங்குகள், திருமணம் போன்றவை நடைபெறும். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த வெளிநாட்டு அழைப்புகள் வந்து மகிழ்ச்சி அளிக்கும். உங்கள் ராசிக்கு ஐந்து பன்னெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக சுக்கிரன் விளங்குறதுனால பிள்ளைகளால் விரைய ஏற்படும். சீர்வரிசை பொருட்கள் வாங்குவதாலோ ஆடை ஆபரண பொருட்கள் வாங்குவதன் மூலம் வீண் விரயங்கள்லேருந்து விடுபட இயலும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்து மேனேஜ் பண்ணுங்க இந்த கிரகத்தினால. அப்புறம் ஆணி இருபத்தி ஏழாம் தேதி ரிஷப ராசிக்கு செவ்வாய் செல்றாரு. உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு அதிபதியான செவ்வாய் விரயஸ்தானத்திற்கு வரும்போது வரவை காட்டிலும் செலவு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். உத்தியோகத்தில் திடீர் இடமாற்றம், லாகை மாற்றம் ஏற்பட்டு மனக்குழப்பத்தை தரலாம். துணிந்து எந்த முடிவும் எடுக்க இயலாது. புதியவர்கள் நம்பி செய்யக்கூடிய முயற்சியில் விரயங்கள் அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரி செவ்வாய் பயிற்சினால உங்களோட ராசிக்கு இதெல்லாம் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ கிரகங்கள் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அதில் பயணம் செய்கிறதுனால இந்த மாதிரியான பலன் உங்களோட ராசிக்கு கிடைக்கும் என்பது இந்த மாதத்துக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பொதுவாக என்ன நடக்கும்னா அதிகார வர்க்கத்தினருடைய ஆதரவு வந்து இந்த மாதம் முழுசாக கிடைக்கும். வியாபார தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு கடுமையான போட்டிகளுக்கு இடையில முன்னேற்றமானது உண்டாகும். கடுமையான போட்டிகள் இருக்கும்போது அந்த போட்டிகளை சமாளித்து வெற்றி பெற முயற்சி பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு மெயினாக வேண்டும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வளைந்து கொடுத்து செல்வது நல்லது. அப்பதான் நீங்கள் நினைச்ச மாதிரி பலனை பெற முடியும். கலைஞர்களுக்கு ஆதரவானது மெயினாக வந்து பெருகும். கலைஞர் உங்களுக்கான ஆதரவை பெருகுவதை மிஸ் பண்ணக்கூடாது. மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களுடைய ஆதரவு உண்டு. அதே போல் பெண்கள் நீங்கள் வந்து சிக்கனத்தை கையாள்வது நல்லது. குடும்பத்தில் கூட சுப செலவுகள் அதிகரிக்கும். அந்த சுப செலவுகள் அதிகரிப்பதை நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி பொதுவாக உங்களுக்கு பலன்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி இந்த மாதங்கிறது அதிர்ஷ்டகரமான நாட்கள்னு கொஞ்சம் இருக்குது. அது எந்தெந்த நாள் வரும் அப்படிங்கிறத ஆங்கில தேதியில் உங்களுக்கு சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க.
ஜூன் பதினைந்து, பதினாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, ஜூலையில் ஒன்று, ரெண்டு, எட்டு, ஒன்பது, பன்னிரெண்டு, பதிமூணு. இது அதிர்ஷ்டகரமான நாட்கள். அப்புறம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நிறம் இந்த மாதத்துக்கு என்னென்னா நீலம் என்று சொல்லப்பட்டிருக்கு. நீல நிறத்தை பயன்படுத்திங்கன்னா ரொம்ப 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 அதிர்ஷ்டம் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் நீல நிறம் பயன்படுத்துங்க. ஸோ அவ்வளோதாங்க. இதுதாங்க உங்களோட ராசிக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள். ஸோ முழுசாக உங்களோட ராசிக்கு என்னங்கிறத சொல்லிட்டேன். கிளியராக தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மிதுனரமாக இருந்தால் இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டும் நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.